Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி என்ன தெரியுமா? சோழியன் குடுமி சும்மா ஆடாது. இந்த பழமொழி பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. எப்போ தெரியுமா? சுயநலமாக இருக்கிறவங்க ஒரு விஷயம் செய்யும்போது அது நாளடைவில் அவங்க சுயநலத்துக்காக தான் செஞ்சுருக்காங்கன்னு தெரிய வரும்போது இந்த பழமொழியை சொல்லி அவங்கள கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையான பழமொழி என்ன தெரியுமா? சோழியன் குடும்பி சும்மாடு ஆகாது அப்படிங்கிறது தான். சோழ நாட்டை சேர்ந்த ஆண்கள்லாம் அந்த காலத்தில் தலையோட முன்னாடி குடும்பி வச்சுருந்துருப்பாங்க. பெண்கள் வந்து பாரம் தூக்கும்போது அவங்க சீலையை வந்து தலைமையில் சுற்றி அதுக்கு மேலே அந்த வெயிட்டான பொருளை தூக்கி வைப்பாங்க. அதுக்கு பேர் சும்மாடுன்னு சொல்லுவாங்க. அதை தான் சோழர்கள் வச்சுருக்க குடும்பி வந்து சும்மாடாக பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்லப்பட்ட பழமொழி தான் இது. சோலையின் குடும்பி சும்மாடு ஆகாது அப்படிங்கிறது. இப்போ புரிஞ்சிருச்சா குட்டீஸ் அதோட உண்மையான அர்த்தம்? ஓகே, பாய். அடுத்த பழமொழியில் பார்க்கலாம்.